ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சியத்தோட மக்களுக்கு தொண்டாற்றி கொண்டிருந்த மாபெரும் வீர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நம் நாட்டோட முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவங்களுடைய நினைவகத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அவரை பற்றியும் அவரை சுற்றி இருக்கும் ஏழு வெண்கல தூண்களை பற்றியும் மற்ற சிறப்புகளையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அனைவரும் சென்று பார்க்க வேண்டிய ஒரு இடம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஸ்ரீபெரும்புதூரில் தான் அவரோட நினைவகம் அமைஞ்சிருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம் நாட்டு முன்னாள் பிரதமரான திருமதி அன்னை இந்திரா காந்தி அவங்களோட தவ புதல்வர் தான் திரு ராஜீவ்காந்தி அவர்கள். அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் மேடைக்கு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று பொது தேர்தல் பிரச்சாரத்துக்காண்டி அவர் வந்து வர்றாங்க, இறுதிக்கட்ட பிரச்சாரத்துக்கு. அப்போ வந்து மூன்று வாரங்கள் வந்து தொடர்ந்து அவர் பிரச்சாரம் நாடு முழுவதுமே பண்ணிகிட்ருக்காரு. சுற்றுப்பயணத்தில் வந்து பல லட்சம் மக்களை வந்து பார்த்துட்டு நேரில் சந்திச்சுட்டு வராங்க. ஒவ்வொரு நாளும் சுமார் வந்து இருபது மணி நேரம் வந்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருந்திருக்காரு. இப்போ வந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்ததுமே அவர் அவருடைய அன்னையார் திருமதி இந்திரா காந்தி அவர்களோட திருவுருவச் சிலைக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு அந்த மக்கள் கூட்ட வெள்ளத்தில் வந்து அவர் மெல்ல வர்றாரு. உள்ள வர்றப்பே வந்து ஒரு சிறுமி அவரை தடுத்து ஒரு அவருக்கு வந்து ஒரு கவிதை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த கவிதை பாடிய அந்த அந்த சிறுமியை பாராட்டி விட்டு மேடையை நோக்கி வர்றாரு. ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பிரச்சார மேடையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறப்பே ஒரு பெண் வந்து அவர் காலை தொட்டு வணங்குற மாதிரி கீழே குனிந்து தன் ஆடைக்குள் மறைத்து வைத்திருந்த வெடிகுண்டை கண் இமைக்கும் நேரத்துக்குள்ளே வந்து இயக்கியிருக்கிறாங்க. அந்த இடம் முழுவதுமே அப்படியே வெடித்து சிதறி இருக்குது. அதில் வந்து திரு ராஜீவ்காந்தி அவர்களும் அவருடன் இருந்த பதினாறு பேற்றுக்கு மேலே வந்து உயிரிழந்திருக்காங்க. ஐம்பத்தி ஏழு பேருக்கு மேலே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இரவு பத்து இருபது மணி அளவில் வந்து இந்த நிகழ்வு வந்து நடக்குது. நமது நாட்டு சேவையில் வந்து தங்களது இன்னுயிரை நீத்த வீர தியாக செம்மல்களின் பட்டியலில் வந்து அவரும் இடம்பெறாரு. அமரர் ராஜீவ்காந்தி இறுதியாக தனது கால் தடத்தை வந்து பதித்த ஒரு இடம்தான் ஸ்ரீபெரும்புதூர். கடைசியாக வந்து அவர் கால் தடம் பதித்து சென்ற அந்த பாதையினை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அவர் ரத்தம் சிந்தி உயிர் நீத்த அந்த புனிதமான இடத்துல வந்து அப்படியே சிகப்பு கலரில் மாணிக்க கல்லாக வந்து செதுக்கி வச்சுருக்கிறாங்க அவர் திருவுருவ படத்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் ஏழு தூண்கள் வந்து தீ வந்து கம்பீரமாக நின்று கொண்டு இருக்கிறது. திரு ராஜீவ்காந்தி உயிர் தியாகம் செய்த இடத்தின் மீது உள்ள மேடையில் அவர் தியாகத்தை பறைசாற்றும் வண்ணம் செந்நிற மாணிக்கக்கல் வந்து அமைந்துள்ளது. இந்த இடத்துல இருந்து அதை சுற்றி இருக்கிற அந்த வட்ட வடிவமாக இருக்கிற இடத்துல உள்ள மேடையின் அடி நிலத்துல தான் அவருடைய ரத்தம் வந்து சிந்தி இருக்குது. அவர் மறைந்திருந்தாலும் மக்கள் நெஞ்சில் வந்து என்னைக்கும் மறையாம நிலைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
மார்
மாபெரும் தலைவரோட திருவுருவம் அமைஞ்சிருக்கு. அந்த திருவுருவத்துக்கு பின்னாடி இருக்கிற இந்த இடத்துல தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையுமே கல்வெட்டுகளாக வந்து பொன்னால் பொறிக்கப்பட்ட எழுத்துக்களால் வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது அவருக்கு வயது வந்து நாற்பத்தி ஏழு வயது கூட அவருக்கு நிரம்பவில்லை அப்படின்ற விவரத்தை வந்து இந்த கல்வெட்டில் நிறையா விவர குறிப்புகள் வந்து அதில் பார்க்க முடியுது. முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு புதுடில்லியில் வந்து அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது இருபது மணி அளவில் வந்து அவங்களுடைய பாதுகாவலர்களால் சுட்டு கொல்லப்பட்டார்.
அப்போது
இதுதான் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பிரதமர் பதவியை வந்து ஏற்றுக்கிறாரு. அப்போதைக்கு அவரோட வயது வந்து நாற்பது வயது தான் ஆயிருந்திருக்கு. திருமதி இந்திரா காந்தி அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறம் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்காண்டி ஸ்ரீபெரும்புதூர் வர்றாரு. அப்போ தான் இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடந்திருக்கு. நினைவகத்தை சுற்றி இருக்கும் அந்த ஏழு தூண்களும் ஏழு தியாகத்தை வந்து நமக்கு உணர்த்ததாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு அர்த்தமும் அவங்க வந்து அந்த பலகையில் வந்து கல்வெட்டுக்களை வந்து பொறித்து வச்சுருக்கிறாங்க. ஏழு தூண்களும் ஏழு குறியீடாக வந்து அங்கே அமைச்சிருக்கிறாங்க. வளைந்த அந்த ஒரு நடைபாதை இருக்கும். அந்த வழியாக வந்து நம்ம போனோம்னா நாட்டில் இருந்த வீரமிக்க தியாகிகளின் நேசமுடன் இந்தியாவின் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த இடங்கள்லிருந்து சேகரிக்கப்பட்ட புனித அந்த மண்ணை அடியில் போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற புனித நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை வந்து தெளித்தும் அமைக்கப்பட்ட அடித்தளத்தின் மீது வந்து ஒரு வெண்கல தூண்களையும் நிறுவி இருக்கிறாங்க. எழில்மிக்க இந்த லட்சியம் தாங்கிய ஏழு வெண்கல தூண்கள் வந்து நம்ம பார்க்குறது வந்து அறம், அறத்தை குறிக்கிற ஒரு சிம்பலாக வந்து இந்த தூண் வந்து கம்பீரமாக நின்று கொண்டு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம பார்க்குறது வாய்மையை குறிக்கும் அந்த ஒரு அடையாளம் தான் அங்கே பார்த்துட்ருக்கோம். அதுக்கடுத்தது வந்து தியாகத்தை குறிக்கிற வகையில் வந்து ஒரு தூண் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அறிவை குறிக்கும் ஒரு தூணாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா நீதியை குறிக்கும் வண்ணம் வந்து இந்த தூண் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா இது அமைதியை குறிக்கும் வகையில் வந்து இது வந்து அமைந்துள்ளது. அதுக்கடுத்ததாக வந்து வளத்தை குறிக்கும் வகையில் வந்து இந்த தூண் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு விளக்கம் கல்வெட்டுகளில் வந்து நம்ம பார்த்து படிக்க முடியுது.
களும்.
நீங்கள் போனீங்கனாலும் உள்ளே பார்த்துட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவிலே மிக உயரமான ஒரு தேசிய கொடியும் அங்கே பறந்துட்டுருக்கு. அது பக்கத்திலே வந்து ஒரு தாமரை தடாகமும் அமைச்சிருக்கிறாங்க. அந்த வழியாக வந்து பொதுமக்கள் நம்ம போய் பார்க்க முடியாது. அதனால சுற்றி ஒரு பாதை கொடுத்துருக்காங்க. அந்த வழியாக மட்டும் போய் நம்ம அமைதியாக பார்த்துட்டு வரலாம். இன்னொன்று வந்து ஃபோட்டோ மட்டும்தான் எடுக்க முடியும், வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு அவங்க அனுமதிக்கலை. அதனால ரொம்ப அமைதியாக வந்து நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. நீங்களும் ஸ்ரீபெரும்புதூர் போனீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.